நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஏசாயா 9:6 இந்த அருமையான வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்துமஸை கொண்டாடும் இந்த வேளையிலே ஏன் கிறிஸ்துமஸ் என்று கேட்டால் இயேசு பிறந்த தினம் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் நீங்களும் நானும் என்ன சொல்லுகிறோம்? ஆண்டவர் இயேசு எனக்காக பிறந்தார், எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். சில வேளைகளிலே பிள்ளைகள் ஒரு வீட்டிற்கு போகும் பொழுது அந்த வீட்டிலே ஒரு குழந்தை இருக்கும் என்றால் அவள் போய் அந்த பிள்ளையுடைய விளையாட்டு சாமானெல்லாம் எடுப்பார்கள். அப்பொழுது அந்த பிள்ளை சொல்லும், இந்த பொம்மையை கொடுக்க மாட்டேன். ஏன்? எனக்கு இந்த பொம்மையை எங்க அம்மா கொடுத்துருக்குறாங்க, எனக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, இது எனக்கு தான் சொந்தம், இது எனக்கு தான் சொந்தம். ஆம், நாமும் இயேசுவை அப்படித்தான் பிடித்துக் கொள்கிறோம். எனக்காக அவர் பிறந்தார், எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த உரிமை கொண்டாடும்படியாக ஆண்டவர் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். அவர் நமக்காக பிறந்திருக்கிறார், நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் நமக்கென்று நாம் அவரை வைத்திருப்பதில்லை, அவரை மற்றவர்களுக்கும் கொடுக்கிறோம். அவர்கள் வாழ்விலும் பிறக்கும்படியாக வழி செய்கிறோம். அதற்காகவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். நாம் எனக்காக இயேசு பிறந்தார், எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக? எனக்கு கொடுப்பதற்கு, கொடுப்பதற்கு, கொடுப்பதற்கு என்று அநேக முறை நினைக்கிறோம். அநேக முறை அப்படிதான் அவரை உபயோகப்படுத்துகிறோம். எனக்கு வேலையை தாரும், எனக்கு உயர்வை தாரும், எனக்கு சந்தோஷத்தை தாரும், குழந்தையை தாரும், வீட்டை தாரும், கனத்தை தாரும், புகழை தாரும், உயர்வை தாரும். இதுக்கு தான் அநேக முறை ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது மக்களால். ஆனால் எனக்கு நீர் வேண்டும். பவுல் சொல்லுகிறார், நான் அவரை அறிய வேண்டும். I must know him. அதான் என் ஜெபம். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். I must know him. நான் அவரை அறிய வேண்டும். நான் அவரை அறிய வேண்டும். எங்கள் அப்பா எப்பவும் சொல்லுவாங்க ஒரு கதை. ஒரு ராஜா இருந்தார். அவருடைய பிறந்த நாள் அன்று யானை மீது உட்கார்ந்து கொண்டு எல்லாருக்கும் தங்க நாணயத்தை தூக்கி எறிவார். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரெண்டு பக்கத்திலும் வருவார்கள் அந்த நாணயத்தை எடுக்கிறதுக்கு. ஒரு நாள் அப்படி போயிட்டு இருக்கும்போது கூட்டம் அதிகமாக இருந்தபடியினால் யானை மிரண்டு விட்டது.
அது இங்கேயும் அங்கேயும் ஓட ஆரம்பித்தது. அந்த ராஜாவுடைய ஸ்தானம் ஆட ஆரம்பித்தது. கீழே விழுவது போல ஆகிவிட்டது. மெய் பாதுகாவலர்கள் எல்லாம் ஓடிட்டாங்க. எல்லாரும் தங்கத்தை எடுக்க போயிட்டாங்க. ஆனா ஒரு அடிமை பையன் அந்த ராஜாவுடைய பீடத்தை பிடித்தான். அந்த யானையை சமாதானப்படுத்தினான். ராஜா காப்பாற்றப்பட்டார். ராஜா கேட்டார், மகனே, நீ மட்டும் ஏன்பா போல? நீ போய் தங்க நாணயத்தை எடுத்திருக்கலாமே, ஏன் போல? அவன் சொன்னான், எனக்கு தங்க நாணயம் முக்கியமல்ல சார். தங்க நாணயத்திற்கு உடையவராகிய நீர் நல்லா இருந்தா போதும், எனக்கு எப்பவும் நன்மை கிடைக்கும். நீர்தான் என் பொக்கிஷம், நீர்தான் எனக்கு வேண்டும் என்று சொன்னான். எவ்வளவு பெரிய காரியம் பிரியமானவர்களே. நாமும் என்று சொல்லுவோம், நீர் ராஜாதி ராஜா, நீர் கொடுக்கும் பாக்கியம் அல்ல, நீர் கொடுக்கும் பொன் அல்ல, நீர் கொடுக்கும் பதவி அல்ல, நீர் கொடுக்கும் பாக்கியம் அல்ல, எனக்கு நீர் வேண்டும், எனக்கு நீர் வேண்டும். என் உள்ளத்துக்குள்ள வாரும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் இருதயம் சுத்தமா இருக்கட்டும், என் இருதயத்துல வந்து நீர் சிங்காசனம் போட்டு உட்காரும் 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 என்று அவரை வேண்டிக் கொள்வோம். அதுதான் அவரை கனம் பண்ணும் மகா பெரிய வழி. எனக்காக ஆண்டவர் பிறந்திருக்கிறீர், உமக்கு நன்றி, எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறீர், எனக்கு நீர் வேண்டும் என்று சொல்லுவோம். அப்படிதான் சவுந்தரபாண்டியன் தூத்துக்குடியில் இருப்பவர் செய்தார். 2 வயசுல அப்பா இறந்துட்டார். 2 சகோதரர்களோடு வளர்ந்தார். 15 வயதிலே யாரும் அவருக்கு வழிகாட்டுதல் இல்லாதது நிமித்தம் கள்ள சாராயம் காய்க்க ஆரம்பித்தார். கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பார்.
என் கணவர் கல்யாணம் முடிந்து ரவுடித்தனம் குடி இதில் தான் இருந்தார். அப்போ சமாதானம் இல்லாமல் குடும்பத்தில் இருந்துச்சு.
ஒரு நாள் கேரளாக்கு தூத்துக்குடியிலிருந்து போய் அடி உத கொடுக்கறதுக்கு போனார். சண்டை போட போனார். போகிற வழியில் ரத்தம் மூக்குலேருந்து வடிய ஆரம்பிச்சது.
ஆஸ்பத்திரியில் கொண்டு என்னைய போட்டிருந்தாங்க. அங்கே ஆஸ்பத்திரியில் ஆள் பிழைக்காது, 99% ரத்தம் வெளியே போயிட்டு 1% தான் இருக்குது, உறுப்புகள் பழுதடைஞ்சுன்னு சொல்லி என்னைய சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தராக 4 பேர் ரத்தம் பிடிச்சி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் மனைவி, எங்கள் அத்தை, எங்கள் மாமா, ஒரு நண்பர். என் நண்பர்கிட்ட தான் டாக்டர் சொன்ன உடனே அவர் அழுதுகிட்டே வந்து என் மனைவிட்ட சொல்லிவிட்டு அவர் கீழே இறங்கி போயிட்டார்.
உன் ஆர்கன்ஸ் எல்லாம் செயல்படாமல் போகுதுன்னு சொன்ன நிலையில் ஆஸ்பத்திரி கட்டில் படுத்து கிடக்கிறார். திடீரென்று
அப்போ கண்ணை இப்படி உருட்டி பார்க்க, அப்போ பார்த்தா ஒரு சிலுவை கிடக்கு. அப்போ அந்த சிலுவையை அதுக்கு முந்தி இயேசு பிடிக்காது, அதனால் இயேசு மேலே எனக்கு நம்பிக்கையும் கிடையாது, விருப்பமும் கிடையாது. ஆனால் மரணத்துக்கு எனக்கும் ஒரேடி துறையில் எனக்கு யாரும் இல்லைன்னு ஒன்று அந்த சிலுவையை பார்த்து ஏசப்பான்னு கதறி அழுதேன். அலையில் சிலுவையிலேருந்து பேசினார், மகனே நீ பயப்படாத, உனக்காக சிலுவையில் மறித்து ரத்தம் சிந்திருக்க, உனக்கு நான் ரத்தம் தாரேன், இனி பாவம் செய்யாத அப்படின்னு சொன்னார்.
அன்றோடு அவர் வாழ்க்கை மாறியது.
அன்றிலிருந்து அற்புதமாக என் தந்தையுடைய செய்தி, என் செய்தியை ஃபேமிலி சேனலில் பார்க்க ஆரம்பித்தார்.
அது மூலியமாக எங்களுக்கு நிறைய சாட்சிகளும் கேட்கும். நாங்களும் தினந்தோறும் எங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு, போகிறவங்களுக்கு, ரோட்டில் வாக்கிங் போகிறவங்களுக்கெல்லாம் கைப்பிரதி கொடுக்கேன். ஆனால் ஒரு கைப்பிரதியில் ஒரு வார்த்தையோடைய என்ன எழுத்துன்னு தெரியாது. இரவும் பகலும் அந்த திரும்ப சங்கீதம் 91வது வசனத்தின்படி இரவும் பகலும் அந்த வேதத்து மேலே பிரியமாக இருக்கிற மனிதன் பாக்கியவான் பாக்கியவதி. அவன் நீர்க்காலில் நடப்பட்ட மரம் போல் இருப்பான். பருவ காலத்தில் கனி கொடுத்து எண்டு இலவுதிராக இருக்கும். அந்த மரத்துக்கு ஒப்பாவான். அவன் செய்வதெல்லாம் நான் வாக்கிய செய்வேன்னு சொன்ன தெய்வத்துடைய வார்த்தை.
என்று ஆண்டவரோடு இணைந்து மற்றவர்களுக்கு பாக்கியத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இயேசு அழைக்கிறார் பங்காளராகவும் இருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்.
எனக்கு திருமணமாகி ஒரு பையன் ஒரு பொண்ணு, பையனுக்கு 2 குழந்தைகள்.
நாங்கள் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு இப்போ குடும்பமாக சந்தோஷத்துலேயும் சமாதானத்துலேயும் இருக்க ஆண்டவர் கிருபை செய்ததுக்காக.
ஒரே வீட்டில் ஒரே குடும்பமாக இருந்து இப்போ குடும்பச்செவம் தனிச்செவம் ஆலயத்துக்கு குடும்பமாக போகிறோம். தேவனை தேடுதோம், எங்களை ஆசீர்வதிக்காரு. அநேகருக்கு எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றிருக்காரு. இந்த கோயில்பட்டியில் நடத்தி வர இந்த ஜெபக்கோரத்து Paul Dhinakaran அண்ணாஜிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நான் நன்றி செலுத்துக்கிறேன். கர்த்தர் தான் இதை எங்களுக்காக எல்லா பாவத்திலிருந்து மன்னித்து எங்களை ஏற்றுக்கிட்டு அவர் பிள்ளையாக மாற்றி அவருக்கு சாட்சியாக அந்த கோயில்பட்டி பட்டணத்தில் எங்களுக்கு வச்சுருக்காரு. அதுக்காக கோடான கோடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லா மகிமையும் தேவன் ஒருவருக்கே.
இப்பொழுதும் நீங்களும் சொல்லுங்கள், எனக்காக நீர் பிறந்திருக்கிறீர், எனக்கு நீரே கொடுக்கப்பட்டிருக்கிறீர், எனக்கு நீர் போதும், என் வாழ்க்கைக்குள் வந்து ஆளுகை செய்யும் அப்பா என்று முழுமையாக உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுங்கள். இயேசப்பா, நீர் எங்கள் இருதயத்திலே முழுமையாக தங்கி ஆளுகை செய்து அதிகாரம் செலுத்துவதுதான் எங்களுக்கு கிறிஸ்மஸ் அப்பா. எப்பொழுதும் கிறிஸ்மஸ். நீர் அப்படியே செய்யும், உமது பிள்ளைகளுக்கும் அப்படியே செய்யும். உம்மையே தேட, உம்மையே சுமக்க கிருபை தாரும். சம்பூர்ணம் உண்டாகட்டும், உமது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? Dr. Paul Dhinakaran உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள்.
இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில் இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.